இன்றைக்கி பாட்டி வீட்டு சமையலுமா. பாட்டி வீட்டு சமையலில் இன்றைக்கி என்ன பண்ணலான்னா எறா பிரியாணி செய்யலான்னுக்கிறேன். எறா பிரியாணி செய்யலான்னு இரநூத்தி ஐம்பது கிராம் பிரியாணி. இது வந்து ஒரு கிலோ எறா க்ளீன் பண்ணி எடுத்தால் அரை கிலோ கிடச்சிது. இது க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஒரு கரண்ட் டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சேன். கொஞ்சம் ஊறட்டும். இதுக்கு வந்து காரம் கொஞ்சம் ஊறினா நல்லாயிருக்கும். அதனால் உப்பும் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு ஊற வச்சுங்க. ரெண்டு டீஸ்பூன் தயிர். இதுக்குன்னா இதுக்குள்ள தான் நான் காரம் போட்டுருக்கிறேன். காரம் உங்களுக்கு ரொம்ப தேவைன்னா நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். நம்ம ரெண்டு பச்சை மிளகா போடுறோம் இல்லையா, தனி மிளகாத்தூளுன்ற போது கொஞ்சம் காரம் கூட வரும். அதனால் இன்னும் கொஞ்சம் காரம் நான் போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவு. ஃபஸ்ட்டு அரை டீஸ்பூன் போட்டு ஊற வச்சேன். இப்போ இது மொத்தத்தில் ஒரு டீஸ்பூன் தான் வரும். இந்த ஒரு இதுதான். இதை போட்டு நம்ம அப்படியே கலந்துட்டு புளிஞ்சு கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சுட்டா இது இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். நம்ம சிக்கன்லாம் எப்படி மசாலா போட்டு ஊற வைப்போம் அந்த மாதிரி தான் இது ஊறணும். தக்காளிமா இதை வந்து மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன். இது நம்ம கறியாக இருந்தால் கூட வதங்கும் போது அது சீக்கிரம் மசிஞ்சிடும். இது எறா மசியாது. அதனால் நம்ம ஒரு ஒரு திருப்பு திருப்பின்னு வந்துடலாம். இது இந்த புதினாவும் இந்த ஒரு பிடி புதினாவும் இந்த கொத்தமல்லியும் ஒரு அதே மாதிரி மிக்சியில் வந்து மசி மசிஞ்சிடறேன். ஒரு திருப்பு திருப்பிட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து இப்போ அரைச்சிட்டு வரேன். புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து இதை அரைச்சிட்டு தக்காளி நாலு தக்காளி சின்ன சின்ன தக்காளி இதை அரைச்சிருக்கிறேன். பெரிய வெங்காயம் நாலு வெங்காயம் மீடியமான சைஸ் நாலு வெங்காயம் நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குக்கர் காஞ்சிருச்சு. நம்ம வந்து எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு எம்எல் ஊற்றினா போதும். சின்ன இலை எடுத்துருக்கிறேன். ஒரு இவ்வளோ அளவுக்கு இந்த அளவுக்கு பட்டை எடுத்துருக்கிறேன். நான் நாலு கிராம்பு, ஏலக்காய் ஒரு மூணு, இது வந்து ஸ்டாரு, இது பூ, இது தான் போடுறேன். எண்ணெய் லைட்டாக காஞ்சிருச்சு. இதை போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். இது பச்சை மிளகா போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிறேன் பச்சை மிளகா போடலாம். நான் நாலு பச்சை மிளகா எடுத்துருக்கேன் இல்லையா, அதை கட் பண்ணி போடுறேன். போடலாம். இப்போ இதை நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும்.
இது நல்லா வதங்குச்சுனா தான் நம்மளுக்கு அது வாசனையும் ஃப்ளவர் நல்லாயிருக்கும். வதங்காத எதுவும் சேர்க்கக்கூடாது. வதங்கிடுது, நல்லா வதங்கி நல்லா செவுந்து வந்துருச்சு. இப்போது நம்ம இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தக்காளி அதில் சேர்த்துருவோம். நல்லா இது வதங்கட்டும். இந்த தண்ணி ஃபுல்லாக இதில் சொல்லிட்டுங்க. இது தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போ தண்ணி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம புதினா கொத்தமல்லி இதை அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இதை இது கலந்துக்கலாம். இப்போ இதை போட்டனாத்தே நல்லா வாசனை ஃப்ளேவர் வாசனை வரும். இஞ்சி பூண்டு ஒன்றரை டீஸ்பூன் போடுறேன். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் இறா சேர்க்கலாம். இதை நல்லா கலந்துட்டு நம்ம நல்லா ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து கலரி விட்டோம் இருக்கணும். இதிலே வே எண்ணெயிலே வேகணும். அப்போ தான் வந்து இதோட எல்லாம் காரம் உப்பு எல்லாம் கலந்து மசாலாலாம் இதில் கலரும். நல்லா சுருங்கட்டும். நல்லா மீடியம் சைஸு. இது நல்லா வதங்கிடுது பாருங்கள். இதை ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். பத்து நிமிஷம் ஊற வச்சதுனால அரிசியும் பத்து நிமிஷம் ஊறுது. இப்போ இதுவும் கூட அரிசி போட்டு வதக்கலாம். இதை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டால கலந்து விடலாம். நல்லா கொஞ்சம் கலரலாம். இதில் வந்து இறால தண்ணி இருக்காது. நம்ம ஏற்கனவே நல்லா தண்ணி இருத்துட்டு தான் அந்த இறா ஊற வச்சோம். அது வந்து இதில் வந்து தண்ணி கிடையாது. இப்போ இந்த அரிசியும் கூட இதுவும் கலந்து வரட்டும். அரிசி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி இது அப்படியே கலந்துரும். இதுலேயே இந்த தண்ணி ஆறு டம்ளர் தண்ணி. இதோட நம்ம எவ்வளோ அரிசி போட்டுருக்கிறோமோ ஆறு டம்ளர் அரிசி, மூணு டம்ளர் அரிசி போட்டுருக்குறோம். அரை கிலோ அரிசி. அது டம்ளர்லலாம் மூணு அரை மூணு டம்ளர் வந்தது. அதனால் நம்ம இதை தண்ணியை அளந்து ஊற்றிருக்கிறோம். இறால தண்ணி ரொம்ப ஆகக்கூடாது இல்லையா, திட்டமாக ஊற்றணும். அதே மாதிரி அது தண்ணி நல்லா அரிசி வந்து ஊறி இருக்குது. இதுக்கு நம்ம அப்படியே மூடிட்டோம்னா கரெக்டாக. இதை அப்படியே லைட்டாக தூ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே லைட்டாக தூவி விட வேண்டியதான். நல்லா வாசனைக்கு நம்ம ஃபஸ்ட்டு இலை போடல, அரைச்சிட்டோம் இல்லையா, அதனால் இதை அப்படியே போடுறேன். இதுக்கு விசில் போட்டாச்சு. ஒரு தீயை குறைச்சி தான் வச்சுக்கிறோம். அதில் விசில் வந்தாலும் போதுமானது. இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம இதை திறக்கலாம்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரெடி ஆயிடுச்சுமா எறா பிரியாணி. நீங்கள் செய்து பாருங்கள் வீட்டில். அது செய்து பார்த்தா உங்களுக்கு அது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.